பூமி சித்தா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. லேக்கா வந்து அந்த வயசான ஒரு பெரியவர் மாதிரி வந்து ஊதுற ஒரு மாதிரி வந்தாங்க. கடைசி நேரத்தில் வந்து என்னால் முடியாது தம்பி, எனக்கு ஏற்கனவே வந்து ஏகப்பட்ட தடையெல்லாம் மீறி தான் நான் வந்தேன். இங்கே நான் ஏதாவது ஒன்று பிரச்சனையில் வந்து மாட்டிப்பேன்னு எனக்கு தோணுது. என்னை மன்னிச்சிருங்க தம்பி, இது சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் வந்து எது வேணாலும் நடக்கலாம். அந்த இச்சதாகினி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இங்கே வரதான் போகுது. அப்படி இருக்கும்போது நம்மளா வந்து தேவையில்லாமல் வாலண்டரியாக வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லும்போது பரமேஸ்வரா இந்த பிரச்சனையிலேருந்து யாராவது எங்களை வந்து காப்பாற்ற மாட்டாங்களாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் வந்து வினய் வந்து ஊத வந்துட்டா என்ன பண்ணுறதுன்னு தான் அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க தமன்னாவும் ரகுவரனும். ஏன்னா அவர் ஆல்ரெடி ஏகப்பட்ட வித்தியெல்லாம் வந்து கற்று வச்சிருக்காப்புல. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் அவர் வந்துட்டா நிச்சயம் இனிமேட்டு இந்த வீட்டுக்குள்ளே யாராலையும் உள்ளே வர முடியாது. ஏன்னா லேக்கா வந்து ஒரு கட்டு போல் வச்சுருக்காப்புல. அதனால் அந்த கட்டை மீறி யாராலையும் வர முடியாதுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல தமன்னாவும் நம்ம ரகுவரனும். சரி அப்படி நடந்தால் சந்தோஷங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ யார் வந்து இதை 10 நிமிஷம் வந்து ஊத முடியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்பூதிரியெல்லாம். அந்த நம்பூதிரி கூட வந்து லேக்காவோட அசிஸ்டண்ட்டுங்கிறனால அப்படியே வந்து சாதகமாக வந்து பேசுகிறாங்க. சித்தார்த்து தவிர பாக்கி இருக்கிற எல்லாரும் வந்து லேக்கா டீமில் தான் வந்து இருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து லேக்காக்கா ஆதரவாக வந்து அப்படியே சப்போர்ட்டிவாக வந்து பேசுகிறாங்க. நான் வந்து உனக்கு சப்போர்ட் பண்ணதெல்லாம் ரொம்ப தப்பாக போச்சுன்னு தாத்தா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. தாத்தா எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் கண்டிப்பாக வந்து உங்களை தோக்க விட்டுற மாட்டேன். ராணி வந்து பேசுகிறாங்க. எப்படிம்மா உன்னால் இன்னும் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு வர முடியும்? 10 நிமிஷம் கூட இல்லை, இன்னும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, 7 நிமிஷம் தான் இருக்குது. அதுக்குள்ளே யார் வந்து ஊத போகிறா, எனக்கு சுத்தமாக தெரியவே இல்லையேன்னு சொல்லி ராணி வந்து பட்டமாக இருக்காங்க. அதே மாதிரி தான் சித்தார்த்தும் இருக்காங்க. அதனால தான் அப்பயே சொன்னேன் இதெல்லாம் வேணாம் வேணான்னு. கடைசி நேரத்தில் வந்து ராணி போட்ட எல்லா திட்டமும் வந்து பளிச்சிருச்சு. ஆனால் இவ்வளோ தூரம் வந்து வந்து நம்ம தோற்று போகிறதா, ராணி உன்னால் முடியுமா அப்படின்னு சொல்லி சித்தார்த் வந்து பேசுகிறாங்க. நல்லா யோசிச்சுப்பார் அப்படின்னு சொல்லும்போது யோசிச்சிட்டேயா, இவ்வளோ தூரம் வந்துட்டோம், நம்ம குடும்பமே இப்போ என்ன நம்பி இருக்குது. அப்படி இருக்கும்போது இதை நானே வந்து ஊத்துறேன் அப்படின்னு சொல்லும்போது தமனா வந்து நக்கலாக வந்து சிரிக்கிறாங்க. உடனே சித்தார்த்துக்கு வந்துச்சு பாருங்க கோவம். என்ன தமனா அவளே வந்து முயற்சி பண்ணி செய்கிறேங்கிறா, நீ என்ன சிரிச்சிட்டு இருக்க, பின்ன என்ன பண்ணுறது, நம்மளால் ஒரு நிமிஷம் கண்டினியூவஸாக வந்து வாசிச்சாலே பெரிய விஷயம், இவன் என்ன தொடர்ந்து வந்து 10 நிமிஷம் வந்து வாசிக்கிறேன்னு சொல்கிறா, இதெல்லாம் வந்து லேசு போகல வந்து முடியுமா அப்படின்னு சொல்லும்போது ஏன் முடியாது, எல்லாமே முடியும் அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ராணி. இந்த ராணி வந்து இறங்க மாட்டான், ஒரு விஷயத்தில் இறங்கிட்டானா ஆழம் தெரியாமல் போக மாட்டா அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாசிக்கிறேன், நீங்கள் மாட்டுக்கும் வந்து பூஜையை பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது இது உன்னால் நிச்சயம் சாதிக்க முடியாதுன்னு எனக்கு தெரிஞ்சாலும் ராணி நீ கடைசி வரைக்கும் நீ விட்டு கொடுக்க மாட்டல்ல, நீ போராடிக்கிட்டே தானே இருப்ப, இப்போ பாரு. ஆனால் இவ கண்டினியூஸாக வந்து ஒரு நிமிஷம் வாசித்தாலே நாங்கள் இருக்கிற எல்லாரும் வந்து போலிங்கிற விஷயம்லாம் தெரிஞ்சிருமே நம்ம ராணிக்கு. அதுக்கப்புறம் சித்தார்த் என்ன பண்ணுவான் ஒன்றும் புரியலங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல லேக்காவோட டீமெல்லாம் பூஜையை ஆரம்பிங்க, நான் இப்போ வாசிக்க ஆரம்பிக்க போகிறேன்னு சொல்லிட்டு அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை எடுத்து வாயில் வச்சு அப்படியே வந்து ஊத ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல ராணி கமான் உன்னால் முடியும் முடியுங்கிற மாதிரி மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆப்போசிட்டில் அந்த டைம் வந்து 9 நிமிஷம் 40 செகண்டு 30 செகண்டுன்னு குறைஞ்சிக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்குது. அந்த இடத்துல நிச்சயம் வந்து ரகுவரன் சித்தப்பா அவன் வாசிப்பான்னு நினைக்கிறியா? நம்ம இத்தனை நாள் வரைக்கும் தோத்துட்டு தான் இருந்தோம். என்னதான் இந்த விஷயத்தை வந்து ராணியால் சாதிக்க முடியாதுன்னு நம்ம மனசுக்கு தோணுனா கூட நம்ம இத்தனை நாளாக வந்து ராணியால் எந்த முயற்சியும் வந்து செய்ய முடியாதுன்னு நினைக்கிறப்ப அதை ராணி வந்து கடைசி வரைக்கும் போராடி ஜெயிச்சிருக்கா. அதே மாதிரி இந்த விஷயத்துலையும் வந்து போராடி ஜெயிச்சா என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ரகுவரன் அந்த இடத்துல. இது ஒன்றும் லேசுப்பட்ட விஷயம் இல்லை, 10 நிமிஷம் வந்து வாசிக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதுவும் ப்ராப்பராக ட்ரைனிங் எடுத்தவங்களாலேயே முடியாது, ராணியால் முடியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.